எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒடிசா டூர் நாலாம் நாள் சுற்றி பார்க்க போகிறோம். காலையிலே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு ஹோட்டலில் போய் உட்காந்து நல்லா மூக்கு பிடிக்க நல்லா சாப்பிட்டோம். ஹோட்டல் அட்மாஸ்பியர் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நல்லா அழகாக இருந்தது. அதில் நல்லா ரசித்து ருசித்து நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இன்றைக்கி வந்து நாங்கள் எங்கே போகிறோன்னா போட்டிங் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி அலர்நாத் டெம்பிள்னு அந்த கோயிலுக்கு போகிறோம். இந்த கோயிலில் என்ன ஒரு விசேஷம்னா, நம்ம ஒடிசாவில் பூரி ஜெகநாதர் கோயில் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு பதினாலு நாள் கோயில் வந்து மூலவரை வந்து பூட்டிடுவாங்களாம். அவருக்கு வந்து காய்ச்சல் வர்றதாகவும் அதனால் கோயிலை பூட்டிடுவாங்களாம். அந்த நேரத்தில் வந்து பக்தர்கள்லாம் வந்து திரும்பி ஏமாற்றம் அடைஞ்சு போயிடுவாங்கல்ல, அதுக்காக இந்த அலர்நாத் டெம்பிளை இங்கே வந்து ஜெகநாதரை தரிசிச்சுட்டு போவாங்களாம். உள்ளேலாம் எங்களை அதெல்லாம் சாமியெல்லாம் ஃபோட்டோ எடுக்க முடியலை. அதனால் கோயிலில் வெளியே மட்டும் ஃபோட்டோ எடுத்தோம். இது வந்து அங்கே சுற்று பிரகாரத்தில் இருக்குல்ல அந்த சாமி. இது மெயின் சாமி. அம்மன்லாம் சூப்பராக இருந்தாங்க. அவங்களையெல்லாம் எடுக்க முடியல. இது பக்கத்தில் அந்த கோயில் பக்கத்துலேயே உள்ள ஒரு சின்ன கோயில். அதுலேயும் நான் அந்த கோயில் கோபுரம் அந்த அமைப்பெல்லாம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் அதில் வந்து வெளியே வந்து சிலை வச்சுருந்தாங்க. குதிரை மேலே இருக்கிற மாதிரி, ராணி ராஜா உட்காந்துருக்க மாதிரி சிலை வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்து ரசிச்சுட்டு நாங்கள் எல்லாம் போட்டிங் வந்துட்டோம். போட்டிங்கில் வந்து கூட்டு போனவர் அவர் சொன்னார், இது டால்ஃபின் ஏரியா, இங்கே வந்து டால்ஃபின் நிறையா துள்ளி குதிக்கும், நல்லா பாருங்கன்னு சொன்னார்.
லதாவா? என்னது?
நாங்களும் பார்த்தோம். டால்ஃபின் வந்துச்சு நல்லா. ஆனால் கொஞ்சம் சின்ன டால்ஃபின் தான், ஆனால் நல்லா மேலே ஏறி ஏறி வந்துச்சு. ஆனால் என்னால் வந்து வீடியோவில் அதை கவர் பண்ண முடியல. லேசாக எந்நேரம் எங்கே எந்த இடத்துல வருதுன்னே தெரியல.
அந்த அந்த அங்க ஒண்ணு வருது. இல்ல, உள்ள போயிடுச்சு.
டக்குன்னு எந்திரிச்சு வந்துட்டு டபக்குன்னு தண்ணிக்குள்ளே ஓடி குதிச்சிருது. அதனால் சரியாக வந்து போட்டாக்குள் போட்டாவில் வந்து டால்ஃபின் விழுகலை.
கில்லாடி கிருத்தியால போட்டோ நீங்க எல்லாம் பாத்துக்குவாங்கல்ல.
ஆனால் நிறைய டால்ஃபின்ஸ் நாங்கள் பார்த்தோம். இந்த டைம் வந்து போட்டிங்கில் ஃபேமிலியோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணுற டைம். இதில் வந்து நல்லா நாங்கள் எல்லோரும் ஜாலியாக டான்ஸ் ஆடினோம், பாட்டு பாடினோம், டூயட் பண்ணோம், பொய்யா வாக்குவாதம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே பொய் வாக்குவாதம் பண்ணோம், எல்லாமே பண்ணோம். எல்லோரும் ஃபஸ்ட்டு எல்லாம் ஆடல் பாடலுக்கு ரெடி ஆகிட்டோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா சாப்பிட்டு போன்ட்டு நல்லா ஸ்நாக்ஸ்லாம் நிறையா கொடுத்தாங்க. அதிரசம், கடலப்பருப்பு, முறுக்கெல்லாம் நிறையா கொடுத்தாங்க. அதெல்லாம் நல்லா சாப்பிட்டோம்.
லலா லா லலா லா லலா லா லலா லா.
நம்மை அடிமை என்று விலகவில்லை, விடுவதில்லையே, இல்லையே, கடல் நீரும் அடிமை என்று சுடுவதில்லையே, சுடுவதில்லையே. வானம் நம்மை விட்டு விட்டு ஒரே மண்ணிலே ஒரே கீதம், உரிமை கீதம் பாடுவோம். அந்த பறவை போல வாழ வேண்டும்.
பார்த்துட்டு வருவோம். வேற போய் நம்ம பொம்பளை பிள்ளைகளுக்கு என்னென்ன சீர் கொடுக்கணுமோ எல்லாம் கொடுத்துட்டு இருந்து ஒரு நாள் இருந்து நல்லா ரெஸ்ட் எடுத்து சாப்பிட்டு வந்துட்டு சம்மந்தி இலையை நல்லா பேசிட்டு வருவோம். கொடுத்துதான் ஆகணும், கொடுத்துதான் ஆகணும். அதாவது அது அது
இது சீர்வரிசை.
முடியல, முடியாது.
சரி, இது நல்லாதான் இருக்கு.
இல்ல, வாங்கி இந்த காலத்துல எல்லாருமே செய்யறாங்க, நம்மளும் செஞ்சிருவோம். அதெல்லாம் வேண்டாம், நம்மளே அந்த காலத்துல வாங்கினோம் கிரைண்டர் மிக்சி. உட்காந்துட்டேன்.
சரி,
நம்ம வீட்டுல நம்ம மாப்பிள்ளை எடுத்து தர மாட்டாங்க, நம்ம பொண்ணு வீட்டுல போய் சாப்பிட்டு வருவோம்.
ஆ
போனா உட்காந்தா ஊறுகாய், உப்பு, பருப்பு, ரசம், துவையல்.
உட்காருங்க,
போச்சே, வடை போச்சே.
அவங்க அப்பா பொண்ணுக்காக சாப்பிட்டுட்டாங்க, நானும் சாப்பிட்டோம். நான் கேட்டேன், ஏம்மா நாங்க கறி மீன் வேணா சாப்பிடுவீங்க நல்லா நீங்க இப்படி வச்சு ஏம்மா என் மாமியார் சொல்றது தானே நான் கேட்க முடியும் அப்படின்னு பொண்ணு.
உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
ஆ
சரிப்பா, அது ரைட் தான் அப்படின்னு நாங்க சாப்பிட்டு அமைதியா வந்துட்டு சம்மந்தி வந்துட்டோம்.
சந்தோஷமா ஊருக்கு திரும்பியாச்சு.
சரிம்மா, நீ நல்லா இருக்க அப்படின்னு
இது வந்து உண்மையான நடந்த கதையா?
<laughs>
உண்மையான நடந்த கதை.
இங்கே இங்கே
இப்போ நடிச்சு காட்டினவங்க தான் எங்கள் அண்ணனும் அண்ணியும்.
வாங்கண்ணே, என்ன வாங்க.
வீட்டில் கேஷுவலாக பேசுகிற மாதிரி இருக்கணுன்றதுக்காக எங்கள் அண்ணன் வந்து சட்டையை கழட்டி போட்டு கேஷுவலாக பனியனோடு
ஆண்டி, நீங்களும் சேர்ந்துக்கங்க. சரஸ்வதி ஆண்டி,
ஆ, இதுல வந்துட்டாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
இருந்து கேஷுவலாக பேசினாங்க. நல்லா இருந்துச்சு. குரூப்பில் வந்து அதனால் அவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு ப்ரைஸ் பண்ண கிஃப்ட்டு கொடுத்தாங்க.
ஆண்டி சூப்பரா பண்ணீங்க ஆண்டி. அங்கிள்
அப்படி நாங்கள் எங்கே போனோம்னா அப்படியே கடற்கரைக்கு போயிட்டோம். இதுதான் பே ஆஃப் பெங்கால், வங்காள விரிகுடா.
உள்ள போய்
சூப்பராக இருந்தது. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் கடல் படம்.
விரிஞ்சு சூப்பராக இருந்துச்சு. நல்லா அதில் கொஞ்ச நேரம் ஜாலியாக நின்று காற்று வாங்கிட்டு கடல் தண்ணியில் கால் நனைச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அந்த திருப்பி அந்த போட்டிங் கடற்கரையிலேருந்து போட்டிங் போகிறோமா, அந்த பாதை அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. அதாவது நம்ம இங்கே ஒரே டிராஃபிக்லேயும் ஒரே காரு சைக்கிளு வண்டின்னு அந்த அதிலே நடந்துக்கிட்டு இருந்த நான் எங்களுக்கு வந்து அந்த பாதையும் அந்த அட்மாஸ்பியரும் அந்த காற்றும் ரொம்ப குளு குளு குளுன்னு நல்லா இருந்துச்சு. வெயில் ரொம்ப வெயில் தாக்கம் ரொம்பவே தெரியல. அப்படி நாங்கள் எல்லாம் ஃபேமிலியை ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே திருப்பி போட்டில் ஏறி அடுத்த இடத்துக்கு போக போகிறோம்.